எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தா, ஐந்தாம் பாவகம், அதாவது ஐந்தாம் இடத்துல நின்ற கிரகங்கள் என்னென்ன பலன்கள் எல்லாம் தரும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படி ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணியஸ்தானம். வாழ்க்கையில ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது ஒருத்தர் பைக்ல போறதுக்கும், ஒருத்தர் நடந்து போறதுக்கும், ஒருத்தர் சைக்கிள்ல போறதுக்கும், ஒருத்தர் கார்ல போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னா அது ஐந்தாம் பாவம் தான். இந்த ஐந்தாம் பாவம் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில நல்லா இருந்துட்டாலே மிகப்பெரிய வெற்றிகளை ஒருத்தனால வாழ்க்கையில் அடைய முடியும். அப்படி சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவம் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரர்களை பற்றி சொல்லக்கூடியது, அதாவது குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம் தான். குலதெய்வத்தினுடைய அருளை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம் தான். தந்தையாருடைய உறவு நிலைகள், தந்தையாரோட உறவினர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம் தான். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம் தான். இது மட்டும் இல்ல, இந்த ஐந்தாம் பாவம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு கருத்தரிக்கும் தகுதி ஒரு பெண்ணுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம் தான். ஒரு ஆலோசனை ஒருத்தர் கூறக்கூடிய தகுதி ஒருத்தனுக்கு இருக்கா. அதே மாதிரி மந்திரங்களை நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறது, மந்திரம் சார்ந்த விஷயங்களை கேட்கக்கூடியது, மந்திரங்களை அடுத்தவருக்கு உபதேசிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் இதையெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்ஜென்மத்தினுடைய நன்மை தீமையின் அளவு, இதையெல்லாம் சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவகம். இந்த மாதிரி ஐந்தாம் பாவத்திற்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. இதுல சில குறிப்பிட்ட காரகத்துவங்கள் எடுத்து அந்த கிரகங்களோட இணைச்சு சில பலன்களை பத்தி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்குறப்ப இந்த ஐந்து சூரியன் நின்றிருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் குழந்தைகளிடம் கண்டிப்பான நபராக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்களோட குழந்தைகள் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா, அந்த மாதிரியான ஆட்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கும் யோகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லாட்டி பூர்வீக சொத்துக்கள் இல்லாட்டி கூட தந்தையாருடைய சொத்துக்களை அனுபவிக்கும் யோகமாக இருக்கும். இல்லைன்னா தந்தையாருடைய சொத்துக்கள் இருந்து ஒரு சில வாடகை வருமானங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் வரும். இது எதுவுமே இல்லாட்டியும் கூட வாழ்க்கையில தந்தையார் மூலியமாக ஏதோ ஒரு லாபத்தை அடைந்த நபராக கூட இருப்பார். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரகத்துவத்தை அடக்கிய நபராக இந்த ஐந்து சூரியன் இருப்பவர்கள் இருப்பார்கள். குழந்தைகளுக்கு அடிக்கடி ஆலோசனை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். குழந்தைகள் இப்படி இருக்கணும்டா, இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்ட்ரிக்டா சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த ஆலோசனைகளை குழந்தைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இறை வழிபாட்டின் போது மந்திரங்களை உபதேசம் செய்து வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்து சூரியன் உள்ள நபர்கள். அரசியலில் ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்கள், இப்போ ஒரு கட்சி இருக்குன்னா வச்சுங்களேன், அதுல அவரவர் லக்னத்தை பொறுத்து உயர் பதவிகள், ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து சூரியன் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு அரசியல்ல. அது அவரவர் லக்னத்தை பொறுத்து. இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த வட்டம், மாவட்டம், அந்த வார்டுல வந்து ஒரு செயலாளராக இருக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு அரசியல் சார்ந்த ஈடுபாடு, அப்படி இல்லைன்னா அரசியல் பேசக்கூடிய நபராக கூட இருப்பார்கள் இந்த ஐந்து சூரியன் உள்ள நபர்கள். காதலிக்கும் பெண்ணை மனைவியாக்கும் எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு லவ் பண்றாங்கன்னா அந்த பொண்ணை வந்து நம்ம மனைவி ஆக்கிக்கணும், விட்டுறக்கூடாது, கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து அவருக்குள்ள இருக்கும் இந்த ஐந்து சூரியன் உள்ள நபர்களுக்கு.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்கு, திரைப்படம், திரையரங்கு போறது, ஜாலியா இருக்கிறது, நல்லா கேளிக்கைகள் சில விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஜாலியா இருக்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் அந்த ஐந்தில் சூரியன் உள்ள நபர்கள். பொதுவாகவே ஒரு மனம் தெளிவாக வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மிகவும் அறிவாற்றலுடன் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அந்த ஐந்தில் சூரியன் உள்ள நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் சந்திரன் உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா தனது பூர்வீக இடத்தில் பூர்வீக சொத்து ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல தன்னுடைய வசிக்கும் வீட்டை உருவாக்கவும் நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஊர்ல போய் நம்ம வீடு கட்டி அங்கேயே செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படி இல்லாட்டியும் கூட எங்கேயா வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட ஊர்ல ஒரு சொந்த வீடுன்னு ஒன்று கட்டி வைக்கணும், அடிக்கடி போனா வந்தா தங்குறதுக்கு அப்படிங்கிறது எண்ணமாவது இவருக்குள்ள இருக்கும். பூர்வீகத்தில் தான் வசிக்கும் இடத்தை உருவாக்கும் எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் சந்திரன் உள்ள நபர்கள். இவர்களது தாயார் நிறைய மந்திரங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபராக இருப்பாங்க. இறை மந்திரங்கள் இருக்குல்ல, இறைவன் சார்ந்த விஷயங்கள மந்திரங்கள், அந்த மந்திரங்களை நிறைய தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய வீட்டில் அதாவது இந்த மந்திரங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஓம் நமோ நாராயணா, ஓம் நமச்சிவாயா, அந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ்ல பாடிட்டே இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வீடு ஃபுல்லா கேட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். மந்திரத்தை தனது வீடு முழுவதும் கேட்டுக்கிட்டே இருக்கணும், அல்லது பூஜை அறையில அந்த ஓரமாவது மாட்டி வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி மாட்டி வைக்கிறதுக்கு வசதி இல்லாத நபர்களாக இருந்தா கூட வீடு ஃபுல்லா அந்த மாதிரி மாட்டி மந்திர ஒலிகள் கேட்கணும்டா அப்படிங்கிற எண்ணமாவது ஒரு மனதுக்குள்ள இருக்கும். இவர்களது தாயார் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிறைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. டக்குன்னு ஒரு உடம்பு சரியில்லாம வச்சுக்கோங்களேன், இறைவனுக்கு டக்குன்னு ஒரு மொட்டை அடிச்சிடறப்பா, எப்படியாவது என் பிள்ளையை ரெடி பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி இறைவனிடத்துல பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் மனதில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இவர்களது தாயார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்களில் எதிர்கால கனவுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்கு சந்திரன் உள்ள நபர்கள். அதாவது இப்படி நம்ம எதிர்காலத்துல பார்த்தீங்கன்னா இப்படி வீடு கட்டிடணும், இதெல்லாம் பிளான் பண்ணி இப்படிலாம் வண்டி வாங்கிடணும், இந்த வண்டி இப்படி இருக்கும் நம்ம எதிர்காலத்துல அப்படிங்கிற மாதிரி வீடு, நிலம், வாகனம் சார்ந்த விஷயங்களில் எதிர்கால கனவுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடம் சில ஆலோசனைகளை கேட்டு அதை அனுபவ பாடமாக, அனுபவ அறிவாக மாற்றக்கூடிய திறமை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த சந்திரன் ஐந்தில் உள்ள நபர்கள். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு விஷயத்தை தெரியாத விஷயத்தை பத்தி ஒருத்தர்கிட்ட கேட்டுக்குவாங்க, அதை பத்தின ஆலோசனை கேட்டுக்குவாங்க. கேட்டுக்கிட்டு அது 10 விஷயம் கேட்டுக்கிட்டாங்கன்னா அதுல எப்படி நம்ம வந்து 60 விஷயத்தை நம்ம அனுபவத்துல உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த அனுபவ அறிவை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு 10 விஷயத்தை கேட்டு அதை அப்படியே டபுளா பண்ணிடுவாங்க, ட்ரிபிளா பண்ணிடுவாங்க அந்த அறிவை. அந்த அளவுக்கு மதிநுட்பம் கொண்ட நபர்களாக இந்த ஐந்தில் சந்திரன் உள்ள நபர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மனதுல தேவையில்லாத ஏதோ ஒரு மனசஞ்சலம் இவர்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஏன்னு இவர்களுக்கே புரியாது, என்ன இதை பத்தி யோசிக்கிறாங்க, மனசஞ்சலம் ஆகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை கூட பத்தி மனசை யோசிச்சுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் சந்திரன் உள்ள நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் செவ்வாய் உள்ள நபர்கள்.
இவர்கள் பொதுவாகவே தன்னுடைய எண்ணங்கள் முழுவதும் தன்னுடைய குழந்தைகள் மீதே வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். என்ன பண்றான், எங்க போறான், என்ன செய்யறான், என்ன சாப்பிட்றான், வாயில் என்ன வைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய எண்ணங்கள் முழுவதையுமே குழந்தைகள் மீது வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எங்கேயாவது வெளியே போனா கூட அந்த எண்ணம் முழுவதும் குழந்தை மேலதான் இருக்கும். இவர்களுக்கு தன்னுடைய குணநலங்கள் அனைத்தையுமே குழந்தைகளுக்கு கற்றுத்தரணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தன்னுடைய குணமெல்லாம் என்ன, எனக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத பத்தி எல்லா விஷயத்தையும் தன்னுடைய குழந்தைகளுக்கு என்னை மாதிரியே கற்றுத்தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அடிக்கடி தனது குழந்தைகளிடத்தில் தனது முன்கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருப்பார். நல்ல பாசமா இருந்தாலும் கூட சில சமயங்களுக்கு இவங்களையே அறியாம அந்த முன்கோபம் அப்படிங்கிற விஷயம் குழந்தைகள் மேல காட்டக்கூடிய நபர்களாக மாறிடுவார்கள். வாழ்க்கையில் எந்த விஷயம் இருக்கோ இல்லையோ மன நிம்மதி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் செவ்வாயில் நபர்கள். அப்படி மன நிம்மதி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஏதோ ஒரு தவறு, ஏதோ ஒரு குற்றம் அந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா அதை தேவையில்லாம மனசுல போட்டு மனசை போட்டு உழப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக, மனசஞ்சலம் ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் செவ்வாயில் நபர்கள். தனது எதிர்கால சிந்தனை, எதிர்கால கணிப்பு இதை பத்தின அப்படியே பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். எதிர்காலத்துல நம்ம இப்படி பண்ணிடணும், தனக்கு தேவையானதெல்லாம் இந்த எதிர்காலத்தை இப்ப இருந்தே சேமிச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி சிந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் செவ்வாயில் நபர்கள். பொதுவாகவே பூர்வீக சொத்தா இருந்தாலும் சரி, தந்தையார் வழியில கிடைக்கக்கூடிய எந்த விதமான சொத்துக்களா இருந்தாலும் சரி, தந்தையார் மூலியமாக கிடைக்கக்கூடிய எந்த விதமான பாகியங்களா இருந்தாலும் சரி, அதுல வாழ்க்கையில கிடைப்பதற்கு சில தடைகள் இவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த ஐந்தில் செவ்வாயில் உள்ள நபர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தில் புதன் உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாகவே பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்த நபர்களா இருப்பார்கள். அல்லது தந்தையாருடைய சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை விட்டு வெளியே எங்கேயோ போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். ஒரு இடமாற்றம் செஞ்சு பூர்வீகத்தை விட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக, தனது தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியில வந்து அது ஒரு மாற்றம் செய்து இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் புதன் உள்ள நபர்கள். இப்ப தன்னுடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்தை அமைச்சு தரணும், அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவு முயற்சிகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் புதன் உள்ள நபர்கள். குழந்தைகளுக்காக வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய நபர்களாக இருப்பாங்க. தன்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு கெட்ட பழக்கமே இருந்தாலும் கூட அந்த கெட்ட பழக்கத்தை குழந்தைகளுக்காக ஒரு மாற்றம் செய்த நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துல இது அவங்களுக்கு அமைச்சு தரணும், இதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய நபராக இந்த ஐந்தில் புதன் இருப்பவர்கள் இருப்பார்கள். மனதில் தேவையில்லாத ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு உழப்பிக்கொண்டே அது மனசுல ஒரு குழப்பமான நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குழப்பமான நிலையில் இருக்கக்கூடிய நபர்களாக இந்த ஐந்தில் புதன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே தந்தையார் வழியில அவர்களுடைய உறவினர்கள் இருக்காங்களா, அவங்க வகையில அடிக்கடி சில மனசஞ்சலப்புகள், மன கஷ்டங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை, கவலைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அந்த ஐந்தில் புதன் உள்ளவர்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த காதல் விவகாரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தைரியமா சில விஷயங்களை செய்யக்கூடிய நபரா இருப்பாங்க. பெண்கள்கிட்ட போய் சொல்ல, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, இந்த காதல் விவகாரங்களில் சில விஷயங்களை தைரியமா செய்யக்கூடிய, வர பிரச்சனை அப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை தைரியமாக செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். குழந்தைகளுக்காக வரவுக்கு மேல் சில செலவுகளை செய்யக்கூடிய நபராக இருப்பார். ஒரு குழந்தை ஒன்று கேட்டுருச்சு அப்படின்னா நம்ம கையில காசு இருக்கா இல்லையான்னு பத்தி யோசிக்காம கேட்ட உடனே அந்த வரவுக்கு மேல சில செலவுகளை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்து படிப்பு விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா வேணாலும் இருக்கட்டும், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல தனது வரவுக்கு மேல சில செலவுகளை செய்யக்கூடிய நபராக இந்த ஐந்தில் புதன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். அடுத்து ஐந்தில் குரு உள்ள நபர்கள். இவர்கள் வந்து இந்த குலதெய்வம், இவர்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு அல்லது குலதெய்வம் சார்ந்த விஷயங்களுக்கு அடிக்கடி நன்கொடை கொடுக்கிறது, தான தர்மங்களை செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அடிக்கடி செஞ்சு கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. குலதெய்வ கோயிலேருந்து ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா உங்க பேர் இது எழுதியிருக்கோம், இது கொஞ்சம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா உடனே அந்த விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் குரு உள்ள நபர்கள். இவர்களுக்கும் தந்தையாருடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள், தந்தையார் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், லாபங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த குரு ஐந்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எதுன்னு கேட்டா இவருடைய குழந்தைகள். அப்படி இல்லாத பட்சத்துல இவர்களுடைய குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமா கிடைக்கிறத பார்த்தீங்கன்னா இவர்கள் தான். அது அவர்களுக்கு இவங்க, இவங்களுக்கு அவங்க மாதிரி வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் எதுன்னு கேட்டா இவர்களுடைய குழந்தைகள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்களுடைய குழந்தைகளுக்கு இவர்களுடைய தந்தையார், அதாவது அவங்க தாத்தாவோட அந்த அவங்களுடைய கதைகள், அவர்களை பற்றிய விஷயங்கள், அவங்க இப்படிலாம் இருந்தாங்க அப்படிலாம் செஞ்சாங்கிறத பத்தி சில அறிவுரைகளா ஆலோசனைகள் கூறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் குரு உள்ளவர்கள். குழந்தைகளுக்கு மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் இந்த ஐந்தில் குரு உள்ளவர்கள். பொதுவாகவே குழந்தைகளுக்கு தனது சக்திக்கு மீறி சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு நிறைய விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள், அறிவுரை சார்ந்த விஷயங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கிற காரணத்தினாலேயே எல்லோருக்கும் ஆலோசனை வழங்கணும், எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனா நிறைய நேரங்கள் அந்த மாதிரி மற்றவங்களுக்கு போய் சொல்லும் போது அதனால தேவையில்லாத சில மன உளைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதனால அந்த மாதிரியான விஷயங்களை மற்றவர்களுக்கு போய் சொல்லக்கூடிய தவிர்த்து அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போங்கிற மாதிரி இருந்தா நிறைய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் இந்த ஐந்து குரு உள்ளவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய செலவுகளையும் பொருளாதார விரயங்களையும் செய்யக்கூடிய நபராக, தைரியமா துணிஞ்சு செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். அது செய்த பின்பு அதனால் மிகப்பெரிய அளவு மனம் வருந்த நிலைக்கு கூட இவங்க போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும் ஐந்து குரு உள்ளவர்களுக்கு. அது செய்யற வரைக்கும் செஞ்சிருவாங்க. இப்ப கையில பணம் இருக்கு அப்படின்னா ஒரு பொருளாதார தேவை ஏதோ ஒன்று இருக்குன்னா அதுக்காக தைரியமா செலவு செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படி செஞ்சுட்டாலும் கூட அதனால என்னடா இப்படி செலவு பண்ணிட்டு அப்படின்னு மனம் வருந்தக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த ஐந்தில் குரு உள்ள நபர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தில் சுக்கிரன் உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாகவே இவருடைய மனது பார்த்தீங்கன்னா இவருடைய மனம் வந்து இவருடைய மனது முழுவதுமே குடும்ப நபர்களே நிறைந்திருப்பாங்க. ஒரு மனசுல குடும்பத்துக்கு இதை செய்யணும், பிள்ளைக்கு இதை செய்யணும், மனைவிக்கு இதை செய்யணும், எங்க அம்மாவுக்கு இதை செய்யணும், எங்க அப்பாவுக்கு இதை செய்யணுங்கிற மாதிரி குடும்பத்து நபர்களே இவர்கள் மனம் முழுவதும் நிரம்பி இருப்பவர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக, என் பசங்களுக்கு என் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான வேணுங்கிற எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நிலையான கொள்கை கொண்டவர்களாக இருப்பாங்க. நிலையான கொள்கைன்னா என்ன? அடம்பிடிக்கும் குழந்தைகளாக இருப்பார்கள். விஷயத்தை வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த முடிவு அந்த குழந்தைக்கு வாங்கியே தந்தாகணும். அந்த மாதிரி நிலையான கொள்கை கொண்டவர்களாக இருப்பார்கள் இவர்களது குழந்தைகள். இவர்களது பூர்வீக சொத்து இவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி அப்படி கை நழுவி போற மாதிரி போய் திருப்பி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் இந்த நான்கில் சாரி ஐந்தில் புதன் உள்ளவர்களுக்கு பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்காத மாதிரி போகும். அதை இழந்ததை மீட்டெடுக்கும் ஒரு தகுதி வந்து சொல்லக்கூடியது வந்து ஒரு பொருள் போற மாதிரி போய் திருப்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த ஐந்தில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி வாழ்க்கையில திடீர் பண வரவு இவர்களுக்கு ஒரு வாழ்க்கையில அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு 6 மாசம் அதே மாதிரி அந்த திடீர் வரக்கூடிய பண வரவு திடீர்னு குறிப்பிட்ட நாட்கள் இல்லாம போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஒரு 6 மாசம் பாத்தீங்கன்னா தொழில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படும். இந்த கட கட கடன்னு வரும், எதிர்பார்க்காத திடீர் பண வரவு ஏற்படும். இதை நம்பி சில விஷயங்களை அவங்க ப்ராஜெக்ட் போடும்போது பாத்தீங்கன்னா திருப்பி 6 மாசங்கள் வந்து அந்த தொழில திடீர் பணவரவு இல்லாத சூழ்நிலையில அதை சமாளிக்கிறதுக்கான சில மனக்கசப்புகளை இவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த ஐந்தில் புதன் ஐந்தில் சுக்கிரன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல சில மறுப்புகளை தெரிவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் சுக்கிரன் உள்ள நபர்கள். இதை செய்யாதப்பா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிச்சிரும், இந்த மாதிரி ஏதோ ஒரு செயல் செய்யும் போது அந்த குழந்தை செய்யும் போது செஞ்சா தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு மறுப்பை தெரிவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்ப நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துக்கோங்க. இவர்களுடைய களத்திரம், இவருடைய மனைவியோ கணவனோ இவர் வரக்கூடியவர் யாரா இருந்தாலும் முன் ஜென்மத்தில் ஒரு விட்ட குறை தொட்ட குறைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, அது சார்ந்து இந்த பிறவியில் இவர்கள் இருவரும் இணையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள், ஏற்படுத்தியிருப்பாங்க. அதாவது முன் ஜென்மத்துல ஏதாவது ஒரு விட்ட குறை தொட்ட குறை மூலியமா இவர்களுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருந்து அதன் மூலியமா இந்த ரெண்டு பேரும் இந்த பிறவியில் இணையக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த ஐந்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்கள் மூலியமாக சில ஜாலியா பொழுதுபோக்கு, தேட்டருக்கு போகணும், நல்லா கேளிக்கையில் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் சுக்கிரன் உள்ள நபர். அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தில் சனியுள்ள நபர்கள். இவர்கள் எண்ணம் முழுவதும் தொழிலை பற்றியே சிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தொழில் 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 தொழில்னு தன்னுடைய தொழிலை பற்றியே சிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். தொழிலை பற்றிய எதிர்கால கனவுகளை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக. தொழில ஒரு 5 பேர் வேலை செய்யறாங்களா, இன்னொரு 10 வருஷத்துல ஒரு 10 15 20 பேர் நம்ம கம்பெனியில வேலை செய்யணும், அடுத்து ஒரு 20 வருஷத்துல ஒரு பெரிய டாப் மோஸ்ட் கம்பெனியா கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சிந்தனை முழுவதும் எதிர்கால சிந்தனைகளை தொழில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். தான் செய்யக்கூடிய செயல் மிகவும் தெளிவானதாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக, எந்த ஒரு வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கட்டும், எந்த ஒரு காரியம் அவர் செய்தாலும் அதுல தெளிவு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பான். தெளிவா செய்யணும், சும்மா வந்து ஏனோதானும் செஞ்சு போகக்கூடாது. நம்ம செய்யற வேலையில தெளிவு இருக்கணும். மத்தவன் வந்து பார்த்தானா இவன் யாரா இந்த வேலையை செஞ்சா அப்படின்னு கேட்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். தனக்கு மனதில் ஏற்படக்கூடிய உட்கருத்தை மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மனசுல ஏதாவது ஒரு விஷயம் தோணும், அதை ஒருத்தருக்கு நல்லது, அது நல்லது நடக்கணும் அந்த விஷயத்தை சொல்ல ஆலோசனையா அவங்க சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த ஐந்தில் சனி உள்ள நபர்கள் பொதுவாகவே குழந்தைகளை பற்றிய ஒரு மனக்கவலை இவர்களுக்கு மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அது ஏதோ என்ன விதமான மனக்கவலையா வேணா இருக்கலாம், ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், நல்லா படிக்க கூட மாட்டானே அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயமா வேணா இருக்கலாம். ஆனா குழந்தைகளை பற்றி ஏதோ ஒரு மனக்கவலை மனதிற்குள் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் சனி உள்ள நபர்கள். குழந்தைகளை அடிக்கடி பார்க்கணும்னு நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எங்கே வெளியே போனா கூட டக்குன்னு போய் வீட்டுல வந்து ஒரு குழந்தையை பார்த்துட்டு அப்படி திருப்பி போவாங்க. அந்த மாதிரி அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த ஐந்து சனி உள்ள நபர்களுக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பூர்வ ஜென்ம விஷயங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தின சில ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவர்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். நம்ம போன ஜென்மத்துல என்ன பண்ணோம், அது எப்படி இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பத்தி சில ஆராய்ச்சிகள் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஐந்து சனி உள்ள நபர்களுக்கு தன் வாழ்க்கையில் அனுபவ அறிவை அலட்சியம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது வந்து இவர்கள் மிகப்பெரிய ஒரு மைனஸ். வாழ்க்கையில் ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்திருக்கும், அந்த தவறு செய்து அந்த அனுபவத்தை பட்டிருப்பாங்க. திருப்பி அந்த தவறை செய்யக்கூடிய மாதிரி வாய்ப்பு ஏற்படுறப்ப அந்த அனுபவ அறிவு தம்பி இது செய்யாதன்னு சொல்லும், இருந்தாலும் அதை அலட்சியம் செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். திருப்பி அந்த தவறை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். இதை மட்டும் தவிர்த்தார்கள்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடியவர்களாக இந்த ஐந்தில் சனி உள்ள நபர்கள் ஏற்படுவார்கள். பாத்தீங்கன்னா ஐந்தில் ராகு உள்ள நபர்கள், இவர்கள் வந்து தன்னுடைய மனதில் தேவையில்லாத ஒரு விஷயத்தை போட்டு மனதை சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். எந்த அந்த விஷயத்துக்கு ஒரு ஒண்ணுத்துக்கு ஆகாது, ஆனா அந்த விஷயத்தை தேவையில்லாம நம்ம ஆள் மனசுல போட்டுக்கிட்டு அது உழப்பிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் ராகு உள்ள நபர்கள். மனது இப்பதான் ஒரு தெளிவாய் செட்டில் ஆகி உட்கார்ந்த மாதிரி இருக்கும், எப்பா இப்பதான்டா ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு இருக்கும். அப்படியே அடுத்த பிரச்சனை வந்து இன்னைக்கு மனதுல வந்து நிற்கக்கூடிய லெவல்ல இவர்கள் இருப்பார்கள் இந்த ஐந்தில் ராகு உள்ள நபர்கள். அதே மாதிரி தந்தையாருடைய சொத்துக்களா இருக்கட்டும், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களா இருக்கட்டும், தந்தையார் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாகிகளா இருக்கட்டும், வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைக்காம ஏதோ ஒரு விஷயம் இவர்கள் கட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த ஐந்தில் ராகு உள்ள நபர்களுக்கு. அடுத்து பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அது எந்த விஷயமா வேணா இருக்கலாம், அது வந்து அவங்க வாழ்க்கையில கிடைக்காம ஒரு கட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்து குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போறது, அது சார்ந்த வழிபாடு செய்யக்கூடியவர்களே வாழ்க்கை அது சார்ந்த வழிபாடு செய்யக்கூடிய விதத்திலே இவர்களுக்கு நிறைய தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குலதெய்வ போலான்னு கிளம்புவாங்க, போக முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த ஐந்தில் ராகு உள்ள நபர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மனதில் பிரம்மாண்ட எதிர்கால கனவுகளை போட்டுட்டு திட்டம் திட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் ராகு உள்ள நபர்கள். இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி மனதுல எதிர்கால திட்டத்தை போட்டுக்கிட்டு அதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் ராகு உள்ள நபர்கள். மற்றவர்களுக்கு தனக்கு தெரிந்த விஷயத்தை ஆலோசனையாக கூறணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் ராகு உள்ளவர்கள். ஆனால் பல நேரங்கள்ல இவர்கள் சொல்லக்கூடியது அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத நேரம் இருக்கும். அதனால வந்து என்னடா எப்ப பாரு ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நிலை ஏற்பட்டுரும். அதனால இந்த மற்றவர்களுக்கு உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயமா இருந்தா கூட மற்றவர்களுக்கு வந்து ஆலோசனை கூறுவது தவிர்ப்பது இந்த ஐந்தில் ராகு உள்ளவர்களுக்கு நல்லது. இந்த லவ்வே செட் ஆகாத அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இந்த ஐந்தில் ராகு உள்ள நபர்களாக இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் கேது உள்ளவர்கள். பொதுவாகவே இவர்கள் தனது மனதை நல்லா ஒரு கோயில் மாதிரி நல்லா சுத்தமா வச்சுக்கணும், மனதில் எந்த விதமான சலனம் இல்லாம நல்ல ஒரு அமைதியான மனமா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் கேது உள்ள நபர்கள். நல்லா பூஜை அறை மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஐந்தில் கேது உள்ளவர்கள். இவர்களுக்கும் குழந்தையை பற்றி ஒரு மனக்கவலை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி குழந்தையை நல்லா ஞானமா வளர்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு எல்லா விதமான அந்த இறை சார்ந்த விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து நல்லா நீதி நேர்மையா ஞானமா வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் கேது உள்ள நபர்கள். இவர்களுக்கும் பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள், குலதெய்வ கோயில் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாத நிலை, குலதெய்வத்திற்கு சில விஷயங்கள் கோயிலுக்குள்ள சில நேரங்களில் போக முடியாத தடைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் இந்த ஐந்தில் கேது உள்ள நபர்களுக்கும் ஏற்படும். தந்தையார் வழி சொத்துக்கள் ஏதாவது பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கிடைப்பதற்கு இவர்களுக்கும் சில தடைகளை வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார் கூடியவராக இந்த ஐந்தில் உள்ள கேது செய்து கொண்டே இருப்பார். இவர்கள் வாழ்க்கையில எப்பெல்லாம் அறிவாற்றலை பயன்படுத்தி சில விஷயங்களை செய்யறாங்களோ, இப்பதான்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை செய்யலான்னு வந்தேன், அதுக்குள்ள ஒரு பிரச்சனையாடா அப்படிங்கிற மாதிரி எப்பெல்லாம் அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி ஒரு செயலை செய்ய போறாங்களோ அப்பெல்லாம் இவர்களுக்கு இடைஞ்சலா ஏதோ ஒன்று வாழ்க்கையில வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். இப்பதான் ஒரு விஷயம் செய்ய போனேன், அதுக்குள்ள உங்களுக்கெல்லாம் பொருட்கள் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த ஐந்தில் கேது உள்ள நபர்களுக்கு. அதே மாதிரி எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில வந்து சாப்பிடணும்னு பசியில வந்து சாப்பிடணும்னு உட்காடுறாங்களோ அப்பெல்லாம் இவர்களுக்கு பிடித்தமான உணவே இருக்காது. வந்து உட்காரப்போ சரி ஹோட்டல் போகலான்னு சொல்லி போய் உட்காந்து எல்லாமே முடிஞ்சிருக்கும், அங்கேயும் இவங்களுக்கு பிடித்தமான உணவே இருக்காது. வாழ்க்கையில எப்பெல்லாம் பசிக்குதுன்னு நினைச்சு உட்காந்து சாப்பிட போறாங்களோ அப்பெல்லாம் பிடித்தமான உணவே இல்லாத நிலை ஏற்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் கேது உள்ள நபர்கள். இப்ப நம்ம சொல்லியிருக்க பலன்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாகம் என்று சொல்லக்கூடிய பாவகத்துல அந்த ஸ்தானத்துல அந்த நின்ற கிரகங்கள் அந்த பாவகத்தோட தன்மைகளையும் இந்த கிரகங்களோட தன்மைகளையும் இணைச்சு சில பலன்களை பத்தி சொல்லியிருப்போம். இன்னும் அவர்களுடைய லக்னங்கள்லாம் தெரிஞ்சதுன்னா மிகப்பெரிய பலன்களை, துல்லியமான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். இப்ப நான் பேசிய இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.